இணையவர்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேத்தோல ஓட்டுனதுக்கப்புறம் ரெண்டு நாளாக வரப்பு பூசுகிற வேலையை தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட பன்னெண்டு வயலுக்கும் சேர்த்து என்னையோட பன்னெண்டு ஆள் தேவைப்பட்டிருக்காங்கங்க. இப்போல்லாம் எல்லா பக்கமுமே மிஷினை வச்சு தாங்க வரப்பு வெட்டுறதும் சரி, சேறு பூசுகிற வேலையும் செய்கிறாங்க. ஆனால் நம்ம ஏரியாவில் எப்போவுமே நம்ம கையால் சேறு பூசுறது தாங்க வழக்கம். மிஷினில் பூசுகிற வரப்பு அந்த அளவுக்கு கெட்டியாக இருக்காதுங்க. ஏன்னா கையில் நம்ம பூசும்போது வரப்பை வெட்டி அதை ரெண்டு பக்கமும் அணைச்சு மிதிச்சு விடுவோங்க. அப்படி மிதிச்சு விடுறப்ப சின்ன சின்ன துவாரங்கள் இருந்தாலோ இல்லைன்னா எலியோட வலைகள் இருந்தாலோ அதில் அடப்பட்டு போகுங்க. வரப்பு கட்டுறதோட முக்கியமான நோக்கமே வயல்ல இருந்து நீர் கசியாம இருக்கிறதுக்காக தாங்க. எப்படியோ ஒரு வழியா சேறு பூசி முடிச்சாச்சுங்க. இதுக்கப்புறம் வயல்ல நமக்கு எந்த வேலையும் இல்லைங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நடவு சால் ஓட்டி புதன்கிழமை அன்னைக்கு நடுறது மட்டும்தான் வேலை. தொடர்ச்சியாக இந்த சீரீஸோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு மண்வாசனை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.